வணக்கம். இப்போ நம்ம அரக்கோணம் வந்துக்கிறோம். அரக்கோணத்தில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியுடைய சமூக நீதி அரசியல் மாநாடு இன்னும் ஒரு 5 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த மாநாடு ஆயத்த ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அகில இந்திய ஜனநாயக மக்களுடைய கட்சியுடைய தலைவர் திரு ஐசக் அவருடைய பிறந்தநாள். அதை முன்னிட்டு அந்த அரசியல் பாதையும் நடைபெற்ற தேர்தலில் அவருடைய பங்களிப்பு என்ன என்பது குறித்து நாம் கேட்க உள்ளோம். ஐயா, நீங்க வந்து 2020 தேர்தலுக்கான ஆயத்த பணி நிறைய பண்ணி தொடர்ந்து நிறைய போராட்டம் நடத்துறீங்க. இப்போ இந்த 2020 தேர்தலில் நீங்க எந்த தொகுதியில போட்டிடுவீங்க, அது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க ஐயா.
அதாவது இது அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி. இது உருவாக்கப்பட்டு 32 ஆண்டுகளாக அரசியல் பணியில செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவ மக்களுக்காக, உரிமைக்காக, உயர்வுக்காக போராடி கொண்டு வருகிறோம். ஆகினால இந்த நாளில இப்போ 2026 தேர்தலில் நாங்கள் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கான ஆயத்த ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ எல்லோரும் வந்து அரசியல் கட்சிகள் தங்களுடைய பலத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நாங்களும் கூட வருகின்ற 16ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணி முதல் 9 மணி வரை சமூக நீதி அரசியல் மாநாடு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக நடைபெற இருக்கிறது. இதில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதனுடைய முக்கிய நோக்கம் கிறிஸ்துவ மக்களுக்கான இடஒதுக்கீடு, தலித் மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிப்பு, அனைத்து மக்களையும் கணக்கெடுப்பு நடத்தி, அனைத்து சமுதாயத்தையும் கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்குரிய இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாநாடு நடைபெறுகிறது. அதோடு கூட கடந்த காலங்களில் சிறுபான்மை கட்சிகள் ஆகிய கிறிஸ்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சிக்கு முக்கியத்துவம் ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்களும் எதிர்கட்சி இருக்கிறவர்களும் கொடுப்பது இல்லை. வெறும் வாரிய தலைவர் கொடுத்து விட்டு போய்விடுகிறார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்திலும் சரி அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களாகும் கிறிஸ்தவ மக்கள் அங்கு பங்கேற்பதற்கு ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனால் கிறிஸ்தவ மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் உரிமைகள் பெறக்கூடாதபடி தடையா இருக்கிறது. ஆகினால் தொடர்ந்து நாங்கள் அரசியல் கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக தான். அந்த நிலையில நாங்கள் இந்த மாநாட்டை பெரிய அளவில் நடத்துகிறோம். இந்த மாநாடு நடத்தி முடித்த பின்பு நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்போம், எங்களுக்கு நாங்கள் விரும்புகிற தொகுதிகளை கொடுக்கிற கட்சியுடன் கூட்டணி வைப்போம், இல்லை என்றால் தனித்தே 234 தொகுதிகளுக்கும் போட்டியிடுவதற்கான ஆயத்த ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய முன்னேற்றம் தான், முன்னோடியாக தான் இந்த மாபெரும் மாநாடு அரக்கோணம் மஞ்சம்பாடியில் நடைபெற உள்ளது.
ஐயா, நீங்க சோளிங்கர் தொகுதியில போட்டிட்டு இருக்கிற தகவல் சொல்றாங்க. நீங்க சோளிங்கர் தொகுதியில போட்டிட்டு வாய்ப்பு தான் இல்லை வேற ஏதாவது தொகுதியில நீங்க போட்டிட்டீங்களா?
சோளிங்கர் தொகுதியில் நான் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காஞ்சிபுரம் தொகுதியிலும் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால இரண்டில் ஒன்று போட்டியிடுவேன். எங்களுடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் வருகிற ஏப்ரல் 16ஆம் தேதி மாநாட்டில அவர்கள் வேட்புமனு தாக்கலையும் செய்ய இருக்கிறார்கள். அதன் பிறகு நாங்கள் எந்தெந்த தொகுதியில போட்டியிடுவோம் என்பதை நாங்கள் வெளிப்படையாக தெரிவிப்போம்.
இப்போ நீங்க வந்து இந்த தேர்தலில் நீங்க அதிமுக கூட்டணி போவீங்களா இல்ல வந்து திமுக போவீங்களா? விஜய், ஏன்னா மூன்று கட்சிகள் இந்த முறை கடுமையான போட்டி. இதுல வந்து யார் வெற்றி பெறனாலுக்கு ஒரு அதிமுக கடும் போட்டி நிலவுது. இதுல விஜய் வந்து கணிசமான வாக்குகள் பிரிப்பாரு. இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து அதிமுக போவீங்களா இல்ல திமுக போவீங்களா இல்ல உங்க முடிவு உங்க முடிவு என்ன?
இல்லை, இந்த மாநாடு முடிந்த பிறகு என்னுடைய பலத்தை நிரூபித்து காட்டின பிறகு அதன் பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படுவோம். எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, நாங்கள் விரும்புகிற தொகுதிகளை கொடுக்கிறவர்களுக்கு நாங்கள் கூட்டணியை அமைப்போம்.
சரியா? நீங்க வந்து சோளிங்கர் தொகுதியில வந்து உங்களுடைய கட்சி ஒரு அதிமுக திமுக கூட நின்று உங்க அதிகமான ஓட்டு வாங்க தர வாய்ப்பு இருக்குதா? அவங்க பலம் என்ன, பலம் எப்படி இருக்குங்க
வாய்ப்புகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது. நாங்கள் குறைந்தபட்சம் எங்களுடைய தனித்தன்மை கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் எங்களுக்கு அந்த தொகுதியில் இருக்கிறது. அதை நாங்கள் நிரூபித்து காமிப்போம்.
ஐயா? இந்த தேர்தல் வந்து கிறிஸ்துவ மக்கள் வாக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை உருவாக்குன்னு சொல்றாங்க. இந்த கிறிஸ்துவ மக்கள் வாக்கு வந்து இந்த தேர்தல் வந்து எந்த கட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி போன்றாங்க, திமுக போன்றாங்க. இந்த வாக்குகள் வந்து கிறிஸ்துவ மக்கள் என்ற தலைவர் நம்பர்ல இந்த முறை இந்த தேர்தல் வாக்குகள் எங்க செல்லும்?
இந்த முறை அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சியாகிய எங்கள் கட்சி அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கிறிஸ்துவ மக்களினுக்கு உரிமையான ஒரு கட்சி. இதிலே கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் வாக்களிக்கத்தக்கதாக பெரும் ஏற்பாடுகள், முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் அதை விரும்புகிறார்கள். ஆகினாலே கிறிஸ்துவ மக்கள் தான், சிறுபான்மை மக்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. ஆனால் அந்த கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கார்கள்? வளரக்கூடாதபடி தடையா இருக்கிறது. ஆகினால் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சிகளுக்கு கிறிஸ்துவ மக்கள் வாக்களிப்பார்கள், ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவார்கள்.
ஓ, தலித் கிறிஸ்துவருக்கு நீங்க 10% இடஒதுக்கீடு கேட்டுக்கிறீங்க. ஏற்கனவே இடஒதுக்கீடு அரசாங்கம் கொடுத்ததா? இதெல்லாம் தரலையா? இப்ப எந்த திமுக அரசு தந்துதா தருமா?
ஏற்கனவே 3% இடஒதுக்கீடை நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக வாங்கினேன். ஆனால் தென் மாநிலங்களில் இருக்கிறவர்களும் பேரார்களும் 3% இடஒதுக்கீடு போதாது என்று வாபஸ் பெற்று விட்டார்கள். ஆனால் காரணம் என்னன்னா, கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இப்ப 15 ஆண்டுகளுக்கு பிறகு அதிகமாய் இன்னும் பெருகி இருப்பதனால இந்த இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லை. ஆதி திராவிட இந்துக்களாய் இருக்கிறவர்கள் கிறிஸ்துவர்களாய் மாற்றப்படும் போது அவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளுக்கு தள்ளிவிடுகிறார்கள். ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அதிகமாக இருப்பதினால் கிறிஸ்துவ மக்களுக்கு அந்த உரிமைகளும் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. அதனால் தான் தனிப்பட்ட இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கிறிஸ்துவ சிறுபான்மை வாக்குகள் இருந்தால்தான் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி கட்டில் அமர்வோம் என்ற நிலைப்பாடு இருக்கும்போது ஏன் அந்த கிறிஸ்துவ மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது? ஆகினால் கிறிஸ்துவ மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற உறுதிமொழி அளிக்கிற எந்த கட்சியாரும் அந்த கட்சியுடன் நாங்கள் கூட்டணி வைப்போம். கிறிஸ்துவ மக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள்.
இப்போ அதிமுக அதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தர நினைக்கிறீங்க. அப்ப திமுக இந்த அளவுக்கு அது ஒன்றும் முடிக்கல, நீங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சிருக்கீங்க. இந்த அதிமுக அரசு இந்த முறை வந்து உங்களை கூப்பிட்டு அது பேச்சுவார்த்தை நடத்த நம்பிக்கை இருக்குதா?
இன்னும் யாரும் கூப்பிடல.
அதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
கூப்பிட்டு பேசின பிறகு உங்களை கூப்பிட்டு தெளிவாக சொல்லுகிறேன்.
நன்றி. இந்த பிறந்த நாள்ல வந்து நீங்க மாநாடு சிறப்பா வெற்றி பெற தமிழ் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
எம்ப்ளாய்மெண்ட் என்று ஒன்று எதற்கு இருக்கிறது? அந்த எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ண மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சியின் நோக்கம் இந்த மாநாட்டில அதாவது படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு நிறுவனத்தில் பதிவு செய்திருக்கிறவர்கள் பணிமூப்பு அடிப்படையில பணி வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டிலே எங்களுடைய கோரிக்கை வலுவாக இருக்கும்.
நன்றி. அதே மாதிரி அப்படி பண்ணும்போது இந்த உங்க கட்சிகளுக்கு கொஞ்சம் ஆதரவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ அந்த மாதிரி நீங்க கோரிக்கை வைக்கும் போது இப்போ எந்த கட்சி அதை ஏத்துக்குதோ அந்த கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு தெரியும்.
ஆமா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற கட்சி, கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற கட்சி, தலித் மக்களுக்கு இடஒதுக்கீட்டை அதிகரிக்கிற கட்சி, அதாவது அனைத்து சமூகத்தினிடம் கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிற கட்சி யாரா இருந்தாலும் அவர்களை ஆதரிப்போம், அந்த கூட்டணியில் சேருவோம். நாங்கள் கேட்கிற தொகுதிகளை கொடுத்தால் நிச்சயமாக தமிழகத்தில் வெற்றி பெறுவார்கள், ஆட்சி கட்டில உட்கார வைப்போம்.
அது பகுதி நேரமா பணிபுரிகிறாங்க இல்லையா? இப்போ பிஎட் டிடிஎட் எல்லாம் முடிச்சுட்டு பகுதி நேரமா சில அரசு நிறுவனத்துல பகுதி நேரமா பணிபுரிகிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுடைய கட்சியின் சார்பா என்ன ஒரு கோரிக்கை ஏதாவது தேர்தல்?
நிச்சயமா பகுதி நேரம் வேலை செய்கிறவர்களும் நிரந்தர வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல ஊதியம் இருக்கிறது, அவர்கள் குடும்பம் நடத்துகிறார்கள். பகுதி நேர வேலை செய்கிறவர்களுக்கு போதுமான அவர்களுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை. அவர்கள் நிரந்தரமாக்குவதுதான் அரசுடைய வேலை. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த கோரிக்கையை முன்வைப்போம் மாநாட்டில்.
நன்றி நன்றி
நன்றி.
ஐயா, உங்க கட்சி வந்து பலம் இல்லாத தொட்டு எந்த கட்சியும் கூப்பிடுறாங்க. உங்க பலத்தை நீங்க இந்த முறை நிரூபிப்பீங்களா?
16ஆம் தேதி நான் மாநாட்டில் நிரூபிப்பேன். அதன் பிறகு நிச்சயமாக தேர்தலுக்குள்ளே வருவேன், வாக்கு வங்கியை நிரூபிப்பேன், ஆட்சி அதிகாரத்திற்கு ஒரு நாள் வருவேன்.
நன்றி.
நன்றி.
நன்றி.